Hello friends, welcome back Speed News channel. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பான ஒரு நாள். என்ன நாள்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் அனுமன் ஜெயந்திங்க. அதாவது அனுமன் அவதரித்த தினங்க. இன்றைய அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு அனுமன் இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்கள்லையுமே சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் அதிகாலையிலிருந்து நடத்தப்பட்டுட்டு இருக்கு. அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் ஒரு லட்சத்தி எட்டு வடைகளுடன் கூடிய மாலையோடு காட்சி தராரு. அந்த காட்சியில் அனுமனை பார்க்கும்போது அனுமன் அந்த வடமாலையில் உயிர் பெற்று வருவது போல அமைந்திருக்கு. தற்போது அந்த வீடியோவை தான் லைவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அனுமன் ஜெயந்தி முன்னிட்டு அனுமன் கோவிலுக்கு போக முடியாதவங்க எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்து அனுமனை பார்த்த புண்ணியத்தை வந்து பெற்றுக்குங்க. அனுமன் ஜெயந்தி முன்னிட்டு நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் இன்று அதிகாலையிலிருந்து சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதில் அலங்காரமாக ஒரு லட்சத்து எட்டு வடமாலையானது அனுமருக்கு சாத்தப்பட்டிருக்கு. நாமக்கல்ல கோட்டை சாலையில் அமைந்திருக்கக்கூடிய கோவில் தான் இந்த ஆஞ்சநேயர் திருக்கோவில். மிகவும் பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் அனுமன் ஜெயந்தி விழா ஆண்டுதோறும் மிக கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும். அனுமன் ஜெயந்தி விழா நாளன்று சுவாமிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லட்சத்து எட்டு வடைகள் கொண்ட மாலையானது ஒவ்வொரு வருடம் சாத்தப்படும். இந்த ஆண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெகு விமர்சையாக இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனுமனுக்கு ஒரு லட்சத்து எட்டு வடை மாலைகளானது சாட்டப்பட்டிருக்கு. இந்நிலையில் அனுமன் ஜெயந்தியோடு நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு சாத்தப்பட்ட இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாயிருக்கு. இந்த கோவிலுக்கு போக முடியாதவங்க எல்லாரும் வீட்டில் இருந்தபடியே பெருமாள் சாரி ஆஞ்சநேயருடைய ஆசீர்வாதம் பெறணுங்கிறதுக்காக லைவாக கோவிலில் நடந்த அந்த வீடியோவை வந்து இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் பார்க்கும்போது உயிர் பெற்ற ஆஞ்சநேயர் போல இருக்கும். வீடியோவை இப்போ நீங்கள் பாருங்களேன், ஒரு லட்சத்தி எட்டு வட மாலை. இதை பார்க்கும்போது அனுமன் நேரில் நமக்கு காட்சி தருவது போல் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கோவிலில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தொடர்ந்து மூன்று நாளைக்கு சுவாமி தரிசனம் மேற்கொள்வது வழக்கம். ஸோ நம்மளால் அனுமன் ஜெயந்திக்கு கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு வருத்தப்பட்டவங்க எல்லாரும் இப்போ இந்த வீடியோவை லைவாக பார்த்தது அனுமனை நேரில் போத்த புண்ணியம் வந்து கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அனுமன் ஜெயந்தி முன்னிட்டு அனுமனையும் தரிசனம் பண்ணியாச்சு. அதுவும் நாமக்கல் ஆஞ்சநேயரை ஒரு லட்சத்தி எட்டு வடமாலையோடு நம்ம பார்த்தாச்சு. கண்டிப்பாக இதை பார்த்த உடனே கீழே ஆஞ்சநேயரை போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி கமெண்ட் பண்ணும்போது ஆஞ்சநேயருடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் கோவிலில் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. காரணம் என்னன்னா இந்த கோவில் உருவான வரலாறு தான். நரசிம்மர் நாமகிரி தாயார் கோவிலுக்கு நேர் எதிரில் தான் நாமக்கல்ல இந்த ஆஞ்சநேயர் கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த ஆஞ்சநேயர் கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலாகவும் இருந்துகிட்ருக்கு. இந்த கோவில் வரலாற்றை கண்டிப்பாக ஒவ்வொருவருமே அறிந்து கொள்ளணும். அல்லல் போக்குபவர் ஆஞ்சநேயர், அச்சத்தை போக்குபவர் ஆஞ்சநேயர், ஆனந்தத்தை தருபவர் ஆஞ்சநேயர், அனைத்தையும் தந்து அருள்பவர் ஆஞ்சநேயர், நீங்க எடுத்த காரியம் எல்லாவற்றையும் வெற்றி பெற செய்பவர் ஆஞ்சநேயர். இப்படி இவருடைய சிறப்புகளை நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அவர் அருளையும் கருணையும் பெற்றால் வாழ்வில் எல்லா வளத்தையும் நீங்க சிரமமின்றி பெற முடியும். நாமக்கல் தளத்தில் ஆஞ்சநேயர் ஜெயந்தியான இன்றைய நாள் வெகு விமர்சையாக இந்த திருவிழாவானது நடைபெறும். முதல்ல நாமக்கல் ஆஞ்சநேயர் பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். முன்னொரு காலத்தில் மகாலட்சுமி பெருமாளை பிரிந்து ஒரு நீர்நிலை அருகே பர்ணசாலை அமைத்து பகவானை நோக்கி கடும் தவம் இருந்தாங்க. திரோத யுகத்தில் ராம அவதாரத்தில் ராவணனால் வானர சேனைகளும் ராமரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூர்ச்சி அடைந்தனர். அப்பொழுது சாம்பனாலால் அறிவுறுத்தப்பட்டு சஞ்சீவி மூலிகை பெறுவதற்காக இமயத்திலிருந்து சஞ்சீவி மலையை பெயர்த்தெடுத்து வந்தார் ஆஞ்சநேயர். பணி முடிந்ததும் மலையை அதே இடத்துல வைத்துவிட்டு திரும்பினார். அவ்வாறு வருகையில் நேபாளத்தில் உள்ள கண்டகி நதியில் குளிக்கும்போது ரெண்டு துளையுள்ள சாலகிராமமானது கிடைக்கிறது. இறைவனுடைய அம்சமாக இருப்பதை எண்ணி அதனை தம்முடன் எடுத்துக்கொண்டு வான்வழியாக வந்து கொண்டிருந்தார் ஆஞ்சநேயர். அப்போது நாமக்கல் பகுதியில் வந்து கொண்டிருந்த நேரத்தில் சூரியன் உதயமானதால் தமது கையில் இருந்த சாலிகிராம கல்லை கீழே வைத்துவிட்டு சந்திய வந்தனத்தை செய்து முடித்தார். மீண்டும் வந்து சாலிகிராமத்தை தூக்க முயற்சித்தார். ஆனால் அதை தூக்க அவரால் முடியவில்லை. ராமனுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்து முடித்துவிட்டு பிறகு வந்து என்னை எடுத்து செல் என்றொரு அசரீரி கேட்க ஆஞ்சநேயரும் சாலிகிராமத்தை அங்கேயே விட்டுவிட்டு கிளம்பினார். ராமன் போரில் வென்று சீத்தையை மீட்ட பிறகு ஆஞ்சநேயர் மீண்டும் இங்கே வந்தார். ஆஞ்சநேயர் விட்டு போன சாலிகிராமம் நரசிம்ம மூர்த்தியாக வளர்ந்து நிற்க ஆஞ்சநேயர் நரசிம்மரை வணங்கியவாறு நின்று அருள் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறார். இப்படிதான் அங்கு நரசிம்மர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நின்ற கோலத்தில் காட்சியும் தராரு, நமக்கெல்லாம் அருளும் பாலிக்கிறாரு. மேலும் நரசிம்மர் நாமகிரி தாயார் கோவிலுக்கு நேர் எதிரில் தான் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் அமைந்திருக்கு. எதிரில் உள்ள நரசிம்மரை திறந்த வெளிகளோடு கைகூப்பி வணங்கிய நிலையில் ஆஞ்சநேயர் இங்கு காட்சி தருவார். இவருக்கு கோபுரம் வந்து கிடையாது. வெயிலும் மழையிலும் காற்றிலும் பொலிவு மாறாம காட்சி இங்கு அளிக்கிறாரு.
நரசிம்மருக்கும் கோபுரம் இல்லை. அவர் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் மலையை குடைந்து உருவாக்கப்பட்டது. அவருக்கு கோபுரம் இல்லாததால் அவரது சாதனான தனக்கு கோபுரம் தேவையில்லை என்று ஆஞ்சநேயர் கூறியதாவது வரலாற்று தகவல்கள் மூலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிய வருது. அதே போல் நாமகிரி தாயாருக்கு கோவிலுக்கு பின்னால் உள்ள கொடவரை கோவில்தான் நரசிம்மர் கோவில் ஆகும். மலையின் மேற்கு புறம் உள்ள மலைக்கோவிலில் இந்த நரசிம்மர் நாமகிரி தாயார் கோவில் அமைந்திருக்கு. நரசிம்மருடைய சிலை மலையை குடைந்து வடிக்கப்பட்டிருக்கும். நாமகிரி தாயாருடைய கோவில் மலையை குடைந்து செய்யப்படாம தனியாக இருக்கும். இதுவரை கொடவரை கோவில் என்று அழைக்கப்படும். பல்லவர் காலத்துல இந்த கோவில் கட்டப்பட்டது என்பது வரலாறு. மலையின் கிழக்கு புறம் அரங்கநாதன் கோவில் இருக்கு. இங்கு ஐந்து தலையுடைய பாம்பரசன் கார்கோடகன் மீது படுத்தவாறு திருவரங்கன் பக்தர்களுக்கு இங்கு காட்சியளிப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல ராமச்சந்திர நாயக்கரால் கட்டப்பட்ட திப்பு சுல்தான் பயன்படுத்திய நாமக்கல் மலைக்கோட்டை தற்போது தொல்பொருள் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் மீது ஏறுவதற்கு மலையின் தென்மேற்கு பகுதியில் சிறிய படிக்கட்டும் உள்ளது. பாறையை செதுக்கி இந்த படிக்கட்டுகள் உருவாக்கப்பட்டு உள்ளது என்பது இதனுடைய அழகை வந்து குறிக்கிறது. அதே போல நாமக்கல் மலைக்கோட்டையின் கிழக்கு தெரு பூங்காவும் தெற்கில் செலம கவுண்டர் பூங்காவும் ஒரே இடத்துல அமைந்திருக்கு. இப்படி புண்ணிய தலமாக இந்த இடத்துல அமைந்திருக்கு. பேரன்பு கொண்டு விளங்கக்கூடிய நாமகிரி தாயாருடன் புகழ் பாரதத்தின் இமயம் முதல் குமரி வரை பரவியிருக்கு. நாமக்கல் வந்து தாயாரை வணங்கக்கூடிய பக்தர்கள் தங்கள் குறைகளை அவரிடம் சமர்க்கின்றனர். நோய்களிலிருந்து விடுதலை பெறவும் சந்தன பாக்கிய வேண்டியும் பிற வேண்டுதல்களையும் இங்கு வந்து தாயார் முன்னாடி வைக்கின்றனர். கனிந்த காலத்துல நாமகிரி அன்னையின் கருணையால் அவர்களுடைய குறைகள் நீங்க பெற்று மகிழ்ச்சி அடைகின்றனர். தங்கள் வாழ்வை நிறைவாக்கிய அன்னைக்கு காணிக்கைகள், சேலைகள், நகைகள் ஆகியவற்றை பக்தர்கள் இங்கு சமர்ப்பிக்கின்றனர். நாமகிரி அம்மனுக்கு பத்து நாட்கள் தசரா திருவிழா கொண்டாடப்படும். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாத சத நட்சத்திரத்தில் நரசிம்மர், ரங்கநாதர், அனுமன் ஆகியோருக்கு தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்று வரும். இவ்விழா பதினைந்து நாட்களுக்கு நடைபெறும். மார்கழி மாதம் அமாவாசை என்று அனைத்து பக்தர்களும் அனுமன் ஜெயந்தி இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுவாங்க. அதுதான் இன்றைய நாள் வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்தீங்க. நாமகிரி தாயாருடைய கருணை கண்கள் கவலைகளை போக்கக்கூடிய பேரழகு வாய்ந்தவை. நாமகிரி தாயார் தமர கண்கள் கொண்டவள், அதாவது தாமரை போன்ற கண்கள் கொண்டவள், தாமரை முகத்தானவள், தாமரை கரத்தால் ஆனவள். அவள் பாதங்களும் பத்மமாக இருக்கும். இப்படி அந்த அம்மனை பற்றி நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லிக்கிட்டே போகலாம். புராணங்கள் கூற்றுப்படி இத்திருக்கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேவ சிற்பி விஸ்வகர்மாவால் வடிவமைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸோ அப்பேற்பட்ட கோவிலில் ஆஞ்சநேயருக்கு ஒரு லட்சத்தி எட்டு வடமாலை சாத்தப்பட்ட அதிசய வீடியோவை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் லைவாக பார்த்தீங்க. ஸோ பார்த்த அத்தனை பேருக்கும் இந்த வீடியோ வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் அதை விட ரொம்ப வந்து புண்ணியத்தையும் வந்து பெற்று தந்திருக்கும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் ஆஞ்சநேயருடைய புண்ணியத்தை பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ஆஞ்சநேயருடைய வீடியோ பார்த்து புண்ணியம் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான வீடியோக்கள்லாம் நிறைய போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான வீடியோவோடு மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதே போல் ஆஞ்சநேயரே போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது கோவிலுக்கு போகலனாலும் வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணும்போது ஆஞ்சநேயரை கோவிலுக்கு பார்த்த புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.